இதுதான் பேயத்தி மரம். நான் நிறைய பேயத்தி மரத்தை பார்த்துருக்கேன். சின்ன சின்னதாக அங்கங்கே கிளை முழுக்க இருக்கும் காய். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த ஆழம் விழுதெல்லாம் விடும்ல, அந்த மாதிரி விழுது மாதிரி நேராக போய் தர வரைக்கும் போகுது. அந்த விழுது முழுக்க, இது ஆக்சுவலாக விழுது இல்லை, ஒரு கிளை. அந்த கிளை முழுக்க காய்கள் இருக்குது. இது பேயத்தி. அத்தி மரத்தில் எழுநூற்றி ஐம்பது வகைகளுக்கு மேற்பட்டது உலகம் முழுக்க இருக்குது. அத்தி, ஆளு, அரசு, இத்தி இது எல்லாமே அத்தி மர வகைகளை சார்ந்தது. அதே வகையை சார்ந்தது தான் இதுவுமே. இதை பேயத்தின்னு சொல்லுவாங்க, காட்டத்தின்னு சொல்லுவாங்க. தமிழகத்தில் இந்த தென் மாநிலங்கள்லாம் அதிகமாக வளரக்கூடிய ஒரு மரம் இது. மலை பிரதேசங்கள்லையும் இது நிறையா வளரும். இது ஒரு குள்ள மர வகையை சார்ந்தது. ரொம்ப உயரமாக, ரொம்ப பிரம்மாண்டமாக. ஏன்னா பொதுவாக அத்தி மர வகைகளில் அத்தி, அரசு, ஆளு இது எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக வளரக்கூடியது. இது அவ்வளோ பெருசாக வளராமல் அதிகபட்சம் ஒரு முப்பது அடி உயரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அகலம் மட்டுமே சுற்றளவு கொண்டது. பெண்கள் சம்மந்தப்பட்ட நிறைய நோய்க்கு, பெண்களோட கருப்பை சம்மந்தப்பட்ட நிறைய நோய்களுக்கு இதில் மருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரே விஷயம் என்னன்னா, இதோட பழத்தை நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னா கொமட்டிக்கிட்டு வாமிட் வர ஆரம்பிச்சிடும். நான் அதை அனுபவிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன். சரியான முறையில் அதை பயன்படுத்தினா மருந்து. இதுவுமே பால் வடியக்கூடிய ஒரு மரம் தான். கிள்ளுனோம்னா இலையை கிள்ளினாலும் சரி, இந்த காயை கிள்ளினாலும் சரி, அதுலேருந்து பால் வரும். இந்த வருது பார்த்தீங்களா? இப்படி பால் வர மரங்கள் எல்லாமே பொதுவாக மழையை கவரக்கூடியதுன்பாங்க. அதனால இதுவுமே மழை கவரக்கூடிய மரமாக இருக்கலாம். ஆனால் நிறைய மூலிகை தன்மை வாய்ந்தது.